வழக்குகளை வெற்றி பெறணுன்னா இதை மட்டும் செய்யுங்க. அதாவது வழக்குனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழக்கு. சில பேருக்கு வந்து நிலம் பொருள் வழங்குறது, அதில் வந்து யாராவது சொந்தக்காரங்க ஏமாத்துறது, இல்லை நண்பர்கள் ஏமாத்துறது, அந்த கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டு இருக்கிற இடத்தினுடைய மதிப்பை விட அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அது மாதிரி ஏற்படுறவங்களுக்கு அது மாதிரி விவாகரத்து அது கிடைச்சாதான் சில பேருக்கு நல்லது, சில பேருக்கு கிடைக்கிறதுனால கெட்டதும் இருக்கும். அது என்னவோ அது அவங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறது. இதெல்லாம் முக்கியமான ஒரு ஸ்தலம் எதுனா விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் உள்ள கிருபாகரேஸ்வரர் மங்களாம்பிகை கோயிலில் போய் வழிபட்டு வந்து அங்கே மனு மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வழக்கு வந்து வெற்றி பெறும். அது வந்து உங்களுக்கு சாதகமாக எது தேவையோ அதை வந்து வெற்றி பெற வைப்பார். ஏன்னா ஏற்கனவே சிவபெருமானுக்கும் சுந்தரருக்கும் நடந்த வழக்கில் வந்து மனுஷ பரிவான் சுந்தரருக்கு வெற்றி கிடைத்தது தான் அந்த இடம். அதனால் அங்கே போய் நம்மளுடைய மன கஷ்டங்கள்லாம் சொல்லி பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். வழக்கு இது மாதிரி என்ன வழக்காக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த வழக்குலேருந்து வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தலம் வந்து திருவெண்ணைநல்லூர், அதாவது விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் கிருபாகரேஸ்வரர் மங்களாம்பிகை அந்த அம்மன் பேர். அங்கே போய் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி சிக்கலான வழக்காக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.